வணக்கம். வாமப் பயிற்சி பாகம் 7. கைகளை இப்படி கூம்பாக வைத்து கொள்ளவும். அதாவது கைகளை சுழற்றும் போது, அதாவது ஏற்கனவே சுழற்றி காட்டியிருப்பேன், அதில் பார்த்தால் தெரியும். அது போன்று சுழற்றும் போது கைகளை இப்படி வைத்து கொள்ளுங்கள். இது இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும். 5 விரல்களும் ஒன்றாக சேர வேண்டும். அந்த பயிற்சி அது போன்று செய்ய வேண்டும். அதே போன்று கைகளை இப்படி ஷோல்டர்களில் வைத்து கொள்ளுங்கள். இங்கு ஒரு குழி போன்று தோன்றும். கைகளை இப்படி மடக்கும் போது இந்த பகுதியில் வைத்துக்கொண்டு இப்படி சுழற்ற வேண்டும். முழுவதுமாக வட்ட வடிவில் சுழற்ற வேண்டும். அதாவது முதலில் நம் செஸ்ட் பகுதி இப்படி வரும் உள்ளுக்கு, பிறகு இப்படி திருப்ப வேண்டும். இரண்டு பக்கமும் இப்படி சுழற்றுங்கள். பிறகு இப்படி சுழற்றுங்கள். பிறகு மேல் பகுதி இப்படி செய்யுங்கள். பிறகு கால்களை, பாதங்களை இப்படி தூக்க வேண்டும். இது ஆப்ஸ் பகுதி, அதாவது இந்த பகுதியில் உங்களுக்கு அதிகரிக்க செய்யும், நல்ல வடிவம் அமையும். இப்படி கைகளை விரித்து இப்படி செய்யுங்கள். ஏற்கனவே கூறியிருப்பேன் உங்களுக்கு, எந்த பயிற்சி செய்யும் போதும் முதலில் உடலை இப்படி உள்ளுக்கு அழுத்திய பயிற்சிகளை செய்ய வேண்டும். பிறகு மார்பு பகுதியை விரித்தாற்போல் இப்படி செய்ய வேண்டும். கடைசியாக இப்படி விரிக்கிற பயிற்சியை செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்கும். உள்ளுக்கு அழுத்திய பயிற்சியை செய்தால் உடல் பலவீனமாகவே இருக்கும். ஆகையினால் கடைசியாக முடிக்கும் போது எந்த பயிற்சியையும் விரிப்பது போன்று செய்ய வேண்டும். அது உங்கள் ஆரோக்கியத்திற்கு சிறந்தது. வணக்கம்.